வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கற்பகவல்லி முருகப்பன். மானாமதுரை நகராட்சி கூட்டத்தில் நகரமன்ற தலைவரின் சர்வாதிகார போக்கை கண்டித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். அதை படம் பிடித்த செய்தியாளர்களை தலைவர் வெளியேற கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகராட்சி மாதாந்திர உறுப்பினர்கள் கூட்டம் நகர்மன்ற தலைவர் கென்னடி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அதிமுக உறுப்பினர்கள் மாதந்தோறும் கூட்டம் நடைபெறுவது இல்லை எனவும் கூட்டம் நடைபெறுவது குறித்த தகவலும் தெரிவிப்பதில்லை எனவும் குற்றம் சாட்டினர். மேலும் தங்கள் பகுதியில் நடைபெறும் பணிகள் குறித்த திட்ட விவரங்கள் கூட தங்களிடம் தெரிவிப்பதில்லை என உறுப்பினர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்நிகழ்வுகளை படம் பிடித்த செய்தியாளர்களை நகரமன்ற தலைவர் கென்னடி வெளியேற கூறியதை தொடர்ந்து செய்தியாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
பார்க்க முடியல. நீங்க அதெல்லாம் பேசாதீங்க. ஒரு போர்டு கொடுத்தோம், நீங்க போட்டீங்களா?
எது?
உங்க வார்டுக்கு பதிலாக 2-3 ரோடு போட்டு முடிச்சிருக்கோம்.
ரெண்டு ரோடு இல்ல, ஒரு ரோடு போட்டீங்க, அவ்வளவுதான்.
என்ன வார்டுக்கு பண்ணல? எவ்வளவு பெரிய ரோடு அது?
சாக்கடை கேளுங்க. எனக்கு போன ஏற்கனவே நீங்க போடல, பொதுமக்களுக்காக போட்டீங்க.
பொதுமக்களுக்கு தாங்க போடுறேன்.
எனக்காக
உங்களுக்கு கொடுத்த போறேன், நீங்க வேணாம்னு இருக்கீங்க.
உங்க கை காசு வச்சு ரோடு போடலையே.
கை காசு வச்சா உங்களுக்கு போடுவாங்க அப்புறம்.
கேளுங்க, உங்களுக்கு ரோடு நீங்க போடலாம் சொல்றீங்க ரோடு.
இல்ல இல்லைங்க, இவரு எனக்காவது பேசக்கூடாது.
ஏங்க, நீங்க ஒரு ரோடு போடலையே, மக்கள் போறீங்க. ஒரு சாக்கடை விட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு டெண்டர் விட்டு, இன்ன வரைக்கும் கேட்க மாட்டாங்க.
யாரு யாரு?
உறுப்பினர்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் உண்டு. கேள்வி நேரத்துல தயவு செஞ்சு கேளுங்க.
சரி, ஓகே.
இல்லை சார், வீடியோ இல்லை சார், வீடியோ எடுக்கக்கூடாது. நீங்கள் எப்படி சார் சொல்லலாம்? யார் எங்களுக்கு எது இருக்குங்களா சார் எடுக்கக்கூடாதுன்னு?
ஐயா
இல்லை, எதுவும் இருக்கா சார்? கூட்டத்தை எடுக்கக்கூடாதுன்னு எதுவும் இருக்குங்களா?
ஐயா, கூட்ட அறிஞர் சொல்லுங்க மறுபடியும்.
இல்லை இல்லை, சொன்னார்ல சார், சொன்னாங்க சார். எங்களை எடுக்கக்கூடாதுன்னு எதுவும் இருக்குங்களா சார்?
தலைவருடைய முடிவுதான்ப்பா, சட்டத்துல இருக்குப்பா.
இல்லை சார், நான் எடுக்கக்கூடாதுன்னு இருக்குங்களா சார்?
ஆமா, தலைவர் சொன்னா சொன்னதுதான்.
சரிங்க சார். அப்படிங்களா? சரிங்க சார், ஓகே சார்.
இதனைத் தொடர்ந்து தொடர் குற்றச்சாட்டுகளை நகர்மன்ற உறுப்பினர்கள் தெரிவித்ததால் மன்றத்தில் கடும் வாக்குவாதம் நிலவியது. நகர்மன்ற தலைவரின் சர்வாதிகார போக்கை கண்டித்து வார்டு உறுப்பினர்கள் வெளிநடப்பில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் நடைபெறும் பணிகளை கூட தங்களுக்கு தெரிவிப்பதில்லை எனவும் மானாமதுரை நகராட்சி பல்வேறு முறைகேடுகளை குறித்து கேள்வி எழுப்பிய தங்களை அவமரியாதையாக தலைவர் பேசுவதாகவும் தங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு ஏதும் செய்ய முடியாத கையாலாகாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் முறைகேடில் ஈடுபட்டு சர்வாதிகார போக்குடன் செயல்படும் நகர்மன்ற தலைவர் கென்னடி பதவி விலக வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். G3 செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமார்.